அம்மா, அம்மா.
என்ன, சிட்டு சவுண்ட் போல இருக்கு. சிட்டுவே தான். காலையிலேயே வந்திருக்கேன். என்ன காலையிலேயே என் மோளை தான் நினைச்சேன். என்ன மோளே, காலத்தே வந்திருக்க, ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே? நான் வந்திருப்பேன் இல்ல மகளே.
இல்லம்மா, பேங்க் போயிட்டு வந்த வழி அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன மோளே, பேங்க் போற வழியில தான் அம்மைய பார்க்கணும்னு வர உண்டா? இல்லாத நேரம் என்ன வர முடியாதா? நேரம் இல்லை இல்ல மக்களே.
என்னம்மா அப்படி பேசியா? சரி, வீட்ல என்ன வச்சிருக்கியா? பசிக்க போல இருக்கு, ஏதா தின்னதா.
மக்களே, இப்பதான் அடுப்புல சோறையும் கறியும் வச்சிருக்கேன். வா, ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். வா வா, வெளில பின்னாடி அடுக்கலையில தான் வச்சிருக்கேன். வா மக்களே.
என்னம்மா, மீன் குழம்பெல்லாம் சூப்பரா வைக்க போல. உன் கை பக்குவம் எனக்கு ஒண்ணும் வரலம்மா. எனக்கு என்னைக்கு மாமியாருக்கு அம்மைட்ட வந்து திட்டு வாங்கிட்டே தான் இருக்கேன், மீன் வைக்க தெரியல, அது வைக்க தெரியலன்னு.
டீ, உனக்கு மாமியார் அம்மாக்காரி இன்னும் போகலையா? அங்கேயே தான் இருக்காளா? வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சுல்ல, அதை விரட்டி விட வேண்டியதானே?
இருக்கட்டம்மா, இருக்கட்டம்மா, வயசான காலத்துல அதுக்கு நேரம் போகாதுல்ல. மோளுக வீட்டுல வந்து இருக்கட்டு. சரி அம்மா, ரெண்டு அண்ணியக்காரி உண்டுல, அவ்வளோ இல்லை எங்க? வீட்டுல காணல, யாரும் இல்ல. நீ தான் வீட்டுல எல்லா வேலையும் செய்ய போல.
என்ன மோளே, நீ இருக்கும்போது நீ எல்லாத்தையும் செய்த. உன்னையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவள வேற வீட்ல இருந்து வந்தவளோ, அவள்கிட்ட ஏதாவது சொன்னா நமக்கு மேலதான் மல்லு கருவாளோ. அதனால நான் ஒன்றும் சொல்றதில்ல. சரி சரி, நீ திண்ணையில போய் இரு, நான் நம்ம ரெண்டு பேருக்கும் சோறு போட்டு கொண்டு வரேன். மோளே, குழம்பு எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்கா? உப்பு புளி எல்லாம் கரெக்டா இருக்கா மோளே?
நல்லா இருக்கம்மா, உன கைப்பக்குவம் நல்ல டேஸ்டா இருக்கும்மா.
சுமதி அக்கா, நேராச்சு, குளிக்க வரலையாக்கா? சாப்பிட்டுட்டா இருக்கீங்க? ஆமா ஆமா, சிட்டு வந்தாளா, அப்படியே அவ சாப்பிடும்போது நானும் சாப்பிட்டுட்டேன். இருங்க ஒரு 10 நிமிஷம், நான் இப்ப வந்துடுறேன். என்ன சிட்டு, தலையை குனிஞ்சிட்டே இருக்கியா? சாப்பிட்டுட்டே இருக்கியா? ஆட்கள் வந்தா கூட தெரியாம இருந்து சாப்பிட்டுட்டே இருக்கியா?
இல்லக்கா இல்லக்கா, அம்மா வச்ச மீன் குழம்பு நல்ல டேஸ்டா இருக்கா, அதான் அப்படியே டேஸ்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா.
சிட்டு மோளே, நான் இந்த துணியை அளவிட்டு குளிச்சுட்டு ஓடி வந்துடுறேன். அதோட நீ வீட்டுல இருக்கிறிய மோளே?
இல்லம்மா இல்லம்மா, நான் உங்க கூட வாரேன். வந்து சாயங்காலம் தான் என்ன நான் வீட்டு போவாம்மா. இவையெல்லாம் வேலைக்கு தானே போயிருக்கு. நான் போய் என்னது சும்மா தான் இருக்கணும். மாமியாரும் மாமியாருக்கு அம்மையும் உண்டுல, அவங்க இருக்கட்டும். நான் சாயங்காலம் தான் போவேன். அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
அக்கா, அப்ப சிட்டுவையும் கூட்டிட்டு போவோம். அவன் சாயங்காலம் தானே போவேன்னு சொல்றா, அவளையும் கூட்டிட்டு போவோம். அவ உங்களுக்கு கொஞ்சம் துணியை துவைச்சு தருவா.
அப்ப வா சிட்டு. சரி, நீ குளிக்கிறியா? குளிக்கிறதா இருந்தா உள்ள துணி இருக்கா, அதை எடுத்துட்டு வா.
இல்லம்மா இல்லம்மா, நான் குளிக்கல, உங்க துணைக்கு வாரேன். உங்களுக்கு துணியை துவைச்சு தரக்கு வாங்க, நீங்க போவோம்.
நளினி, குளத்துல நல்ல கூட்டமா இருக்கும் போல இருக்கு. அங்க பாரு, நிறைய பேர் இப்பதான் போயிட்டு போறாங்க. நமக்கு இடம் கிடைக்குமா துணி துவைக்கிறது? அக்கா, கிடைக்கக்கா, வாங்கக்கா. அப்படியே நின்றுட்டு இருந்தா நம்ம நின்றுட்டே தான் இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல இடம் கிடைக்கும். ஒரு ஆள் இருந்தா போதும், அப்படியே இடத்த பிடிச்சிடலாம்.
ஏம்மா, நான் எல்லாம் துணியும் துவைச்சு தரலாம், நீ அப்படியே கரையில இரு, சரியா?
பாத்தியா நளினி, நம்ம வந்த நேரம் கரெக்டான நேரம், எல்லாரும் குளிச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு ஃப்ரீயா இருந்து துணி துவைக்க முடியுது. ஆமா பாரு, ஆமா பாரு, இந்த நேரத்தை நீங்க என்னைக்கு வரணும். என்ன துணியில அழுக்கா இருக்கு, எங்க தான் போய் உருண்டுட்டு வருவான்னு தெரியாது. பொண்டாட்டி காரியம் துவைச்சு கொடுக்க மாட்டா, என்னைக்கு நானே துவைச்சு கொடுக்கணும்.
நீ அப்படி படிச்சு வச்சிருக்கியம்மா, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இனி பொண்டாட்டி செய்ய வேண்டியதானே, நீயே செய்து கொடுத்தா அப்படிதான் இருக்கும்.
நான் இப்ப பசுவை இறக்கினா எனக்கு மேல வருவாளுவா, என்ன பண்ணக்கு? ஏக்கா, கொசு வராக்கா, கொசு வரா, பசுவை கொண்டு வராக்கா. இந்த நேரம் பசுவை கழுவ கொண்டு வரா. நம்ம குளிச்சது போலதான் இன்னைக்கு குளிச்சாலும் உடம்பு கட்டி தான் எடுக்கும். போ போ போ, உள்ள இறங்கு, உள்ள இறங்கு, தண்ணில இறங்கு. இங்க பாரு, நாங்க துணி துவைச்சிட்டு இருக்கோம். துணி துவைச்சு குளிச்சிட்டு போன அப்புறம் நீ பசுவை இறக்கு. இந்த நேரமா உனக்கு பசுவை கொண்டு வரணும். என்னக்கா, ஒரு பசுவை குளிக்க நீங்க குளிக்கிறீங்களா? ஒரு பசுவை குளிக்க விட வேண்டாமா? பசுக்கு குளிக்க நேரம் காலம்னு உண்டா? எனக்கு எப்ப ஃப்ரீயா இருக்கோ அந்த நேரம் தான் நான் பசுவை கொண்டு வர முடியும். உன்னை ஃப்ரீயா இருக்கிறது இருக்கட்டு, நாங்க குளிச்சு முடிஞ்ச அப்புறம் பசுவை இறக்கு. அதுக்கு முன்னாடி இறக்கிட்டு இருக்காதா? இல்லாட்டா அந்த கரையில போய் இறக்கு, இந்த கரையில தான் வந்து இறக்கணுமா உண்டா? இந்த பக்கம் தான் இடம் இருக்குல்ல, நான் இந்த பக்கமா இருந்து பசுவை இறக்கி குளிப்பாட்டிட்டு போறேன். இப்ப எங்க இடம் இருக்கு? ஒரு இடம் இல்ல இல்ல, கொஞ்சம் போல இடம் இருக்கு. இந்த இடத்துல இருந்து பசு ஒண்ணும் குளிப்பாட்ட விட வேண்டாம், அந்த கரையில குளிப்பாட்டு. இல்லாட்டி நாங்க குளிச்சு முடிஞ்ச அப்புறம் நீ குளிப்பாட்டு. இனி இவ்வளோட்ட வாயை கொடுத்தா மல்லுக்கு தான் வருவாளுவா. அந்த கரையிலே பேசாம போய் கழுவுவோம். பாத்தியா, நம்ம இப்ப சத்தம் போட்டனால போனா பசுவுக்குன்னு ஒரு கரை இருக்குல்ல, அந்த கரையில போய் குளிப்பாட்டலாம் இல்ல அவளுக்கு? ஆமாக்கா ஆமாக்கா, அவ என்னைக்கும் இப்படிதான் இந்த கரையில தான் பசுவை குளிப்பாட்டுவா.
என்னம்மா, குளத்துல தான் எல்லாருக்கும் கதையும் நடக்கும் போல, எல்லா வீட்டுல என்ன நடக்குது எடுக்குதுன்னு எல்லாம்.
இல்ல மக்களே, ஏதாவது நேரம் போகணும்னு பேசியது, அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? என்ன சிட்டு, மாமியார் எப்படி ஒற்றுமையா உண்டா?
ஆமாக்கா, ஆமாக்கா, மாமியாக்காரி ஒற்றுமையா தான் போகுதக்கா. ஒரு நாத்தனார்னு ஒண்ணு உண்டு, அதுதான் ஒற்றுமையா இல்ல, பேசவும் செய்யாது. ஏதாவது போய் கேட்டா உரு உருன்னு வந்துட்டு இருக்கும்.
ஆமா, எல்லா வீட்லயும் இப்படிதான் நடக்குது. இப்போ உள்ள காலத்துல உள்ள பிள்ளைகளை தெரியுமா? ஒரு வழியா ஒரு மூட்டை துணி அலவி முடிஞ்சு, இனி குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். அக்கா, இந்த மாசம் குழு இன்னைக்கு தானாக்கா? 4 மணி போகணும்னாக்கா குழுவுக்கு, இல்லாட்டா ஃபைனையும் போட்டு தள்ளிடுவாளுவா. ஆமா ஆமா, மாசத்துல ரெண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு கண்டிப்பா போகணும். லேட்டா போனா ஃபைனை போட்டு தள்ளிடுவாளுவா.
எதுக்குமா நீ இப்பவும் குழுவுல சேரிய? உனக்கு யாருக்கு கொடுக்கணும் குழுவுல? ஃபுல்லா குழுவுல சேர்ந்து யாருக்கு கொடுக்க போற? சும்மா இருக்க வேண்டியதானே, இருக்க காசை வச்சுட்டு. என்னக்கா, இப்பவா நீந்தி படிக்கிறீங்க?
இல்ல சிட்டு, குளத்துக்கு வந்தாதான் ஆசுவாசமா நின்னு குளிக்கலாம். அதுதான் கொஞ்சம் நீந்திட்டு அப்படியே குளிச்சுட்டு போகணும். நளினி, வா போதும். குழு போகணும் இல்ல, குளிச்சுட்டே இருக்க, நேரம் ஆகுது. அவளை திட்டிட்டு இருப்பாளுவா. இருங்கக்கா, இருங்கக்கா, ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷத்துல ஒன்னும் அவளை ஒன்னும் செய்ய மாட்டாளுவா. சரி போமா. குளத்துல வந்து குளிச்சது எவ்வளோ சுகமா இருக்கு இல்ல? தண்ணியும் மினு மினுன்னு இருக்கு. இது வீட்ல இருந்து குளிக்கும் போது குளிச்ச போலயே இல்ல, ஒரு அழுக்கே போகாது.